வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட்.
வணக்கம். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார்.
வணக்கம் மேம்.
வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கோம்.
நம்ம நிறைய ஜாதகங்களை பற்றி பார்த்துருக்கோம். நிறைய நண்பர்களுடைய கேள்வி அப்படிங்கிறது நிறையவே இருக்குது.
கண்டிப்பா
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தொழிலை பற்றி கேள்விகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. நாங்கள் பிஸ்னஸ் பண்ணலாமா, நாங்கள் வேலை பார்க்கலாமா, நாங்கள் உள்ளூரில் வேலை பார்க்கணுமா, வெளியூரில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்குதா, எங்களுடைய வேலையோட தன்மை எப்படி இருக்குது. அவங்க ஒரு படிப்புங்கிறது படிச்சிடுறாங்க, ஆனால் இன்றைக்கி அவங்களுடைய வேலை என்னது அப்படிங்கிற நிர்ணயம் கூட அவங்களுக்கு செய்ய முடியாத ஒரு நிலையில், நம்ம சொல்கிறதுனா கிரகங்கள் அப்படி வச்சிருக்குதுன்னு சொல்லுவோம், ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது.
கண்டிப்பா.
இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்?
இப்போ எல்லாரும் சாமானியர்களாக இருந்து நம்ம இன்னைக்கு ஒரு கலந்தாலோசனை பண்ணலாமே. இப்போ பொதுவாக ஒருத்தருக்கு வேலை வந்து எல்லாருக்குமே ரொம்ப தேவையான ஒரு விஷயம்தான் வேலைங்கிறது. இப்போ அந்த வேலை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுதலாகவும் இருக்கும். ஒருத்தர் நான் வந்து சொந்தமாக தொழில் செஞ்சு ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார். ஒருத்தர் வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், மேலும் மேலும் அதில் நிறைய முன்னேற்றம் வரணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இன்னொருத்தங்க வேலையில் நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வேலை பார்க்குறவங்களும் உண்டு. அப்பா நான் நல்ல பேர், மற்ற எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு இல்லை, உங்கள் வேலை எல்லாரும் பாராட்டணும், அந்த அளவுக்கு வேலை செய்யணும், அது மட்டுமே எதிர்பார்ப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இது எல்லாமே நமக்கு தோன்றது ஒரு விஷயம், ஆனால் நமக்கு நடக்குமா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம். நமக்கு நடக்குமா அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு நம்ம தீர்மானம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அட்சய லக்னம், லக்ன மாற்றம் ஒருத்தர் பிறந்த ஜாதகத்தில் வச்சு நம்ம பார்க்கலாம். ஒருத்தருக்கு தொழில் இதுதான் வரும்னா லைஃப் டைமும் அந்த தொழில் செய்கிறவங்க இல்லை. தொழில் மாற்றம் அப்படிங்கிறது அந்த லக்னம் மாறும்போது அவங்களுக்கு மாறிடுது, அதனுடைய தன்மைகள் மாறிடுது. ரொம்ப சுலபமாக தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் லக்னம் மாறும்போது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணினா தான் அந்த தொழிலில் நமக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை மாறிடுது. இன்னும் சில பேருக்கு அதை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு கடன் அதிகமாகி அதை விட்டுட்டு வேலைக்கு போகக்கூடிய நிலைமையும் வந்துடுது. அப்போ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்டாங்கன்னா, நம்ம வந்து லக்ன மாற்றங்களால் இதெல்லாம் மாறுது. இப்போ ஒரே அளவு இல்லை. ஒரு பத்து வருஷம் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதிகபட்சம் ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது நாலரை வருஷம் மாறும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரும், சாதக பாதங்களை தரும் அப்படின்னு நம்ம சுலபமாக சொல்லிட முடியும். இப்போ அதில் அவங்களுக்கு இந்த பத்து வருஷமே ஒருத்தங்க வெளிநாடு போவாங்களா, இல்லை வேலைக்கு போவாங்களா, இல்லை சொந்தமாக தொழில் செய்வாங்களா அப்படிங்கிறத நம்மளால் பிரிச்சும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம சொல்கிறத விட அவங்களாவே தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய ஆசை. நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கிய Podhuvudaimoorthy சார் அவங்களுடைய எண்ணமும் அதை அவங்களே கற்றுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லையே, அவங்க புரிஞ்சு நடந்துக்குவாங்களே அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒருத்தங்களுக்கு வந்து பிஸ்னஸ் எந்த காலகட்டத்தில் சரியாகும், அந்த பிஸ்னஸ் ஒரு தொய்வு நிலை ஏற்படுது, இல்லைன்னா நான் ஆரம்பிக்கலாமா கூடாதா, அதற்கு கிரகங்கள் காரணமா, இல்லைன்னா ஜாதகரே காரணமா, இல்லைன்னா வெளியில் உள்ள நபர்கள் வந்து அந்த வேலையினுடைய அந்த நல்ல ஒரு நிமித்தத்தை வந்து கொலாப்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது இப்போ நம்ம நண்பர்களுக்கு புரிகிற விதமாக சொல்லணும்னா இந்த மூன்று விதமாக அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஜாதகத்தில் தொழில் அமைப்பு இருக்குதுன்னா அவங்க ஆரம்பிச்சிருவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது ஆரம்பிக்கிறதுங்கிறது குறைந்த காலமாக இருக்காது, நீண்ட நாள தொழிலாகவே இருக்கும். ஆனால் அவரே வந்து அதை சேஞ்சஸ் பண்ணுறாங்க, மாற்றம் அடையுதுன்னா அதற்கு ஜாதகர் மட்டும்தான் காரணம். அதுவும் அவர் ஜாதகத்தில் குறிப்பிட்ட கால அளவுகள் இந்த மாற்றம் அப்படிங்கிறது அங்கே குறிப்பிடும். ரெண்டுமே நல்லா போயின்னு இருக்குது. ஆனால் எனக்கு எதிராளின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து என் தொழிலை வந்து பார்த்து இதை செய்தால் நல்லா இருக்குமே, அதை செய்தால் நல்லா இருக்குமேங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்து அந்த தொழிலை வந்து மாற்றக்கூடிய திறன் அப்படிங்கிறது சில காலகட்டங்கள் இருக்கும். இந்த மதி அப்படிங்கிறது சொல்லுவோம், நம்ம ஜாதகருடைய மனம் அப்படிங்கிறது என்ன பண்ணும், தொழிலை வந்து எதையாட்டி ஒரு சேஞ்சஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பேராசையினால அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்த்து இதை அவங்கள வச்சே அதை செய்ய வைக்குமானா இதை செய்ய வைக்கும். பொதுவாக அந்த தொழில் பார்க்கும்போது நான் நான் ஒன்று பண்ணின்னு இருக்கேன், புதுசாக ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா பெரிய அளவு முதலீடு அப்படிங்கிறது போடுறீங்க, கொஞ்சம் காசு அப்படின்னா ஓகே நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்கள் லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிறது உங்களுடைய தொழிலாக இருக்கும். அப்போ அதை செய்யும்போது ஒரு தடவை கண்டிப்பாக ALP முறையில் ஜாதகம் பார்த்து விட்டு செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ வருமானத்தை பற்றி பேசணும்னா அது வேற. ஆனால் இந்த பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா சில காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு வந்து இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் தயவு செய்து வேலைக்கு போங்க, இதுக்கு மேலே இந்த இடத்துல நீடிக்காதீங்க அப்படிங்கிறத தான் அவங்களுக்கு சொல்லுவோம். இதே இந்த இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க மேம்?
கண்டிப்பாக. இப்போ ஒன்றும் இல்லை, இதை பிஸ்னஸே நம்ம எடுத்துக்கோமே. ஒரு சின்னதாக ஒரு டீ கடை ஆரம்பிப்பாங்க. அந்த டீ கடை பெருகி அடுத்து ஒரு டிஃபன் கடை வைக்கலான்னு வைப்பாங்க. அடுத்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிடலான்னு ஆரம்பிப்பாங்க. இது அவருடைய இண்டிவிஜுவல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ஒரு டீ கடை வச்சுக்கிட்டு இருக்கிறவரை ஒரு நண்பர் போய் என்ன பண்ணுறாரு, எனக்கு நல்ல ஒரு பைபாஸ் ரோட்டில் ஒரு கடை வாடகைக்கு வருது, நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், இல்லை ஐயங்கார் பேக்கரி மாதிரி ஒரு பேக்கரியை வைக்கலான்னு இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமான்னு கூப்பிடுறாரு. அங்கே அவருடைய அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு நல்ல விதமாகவும் வேலை செய்யும், இல்லை பிரச்சனைக்குரியதாகவும் வேலை செய்யும். நல்ல விதமாக எப்படி வேலை செய்யும்? ஒரு டீ கடை வச்சு ஐநூறு ஆயிரம்னு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட ஒரு பேக்கரி வச்சு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது. அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து உழைச்சா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒருத்தருக்கு லேர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு யோகத்தையும் அது கொடுக்கும். இல்லை ஒழுங்கா டீ கடையில் ஆயிரமாவது சம்பாதிக்கிறவரை ஒன்றுமே இல்லாமல் பேக்கரி வச்சு மூணு மாசத்துல காலி பண்ணுற சூழ்நிலையும் கொடுக்கும். அப்போ இது சரியான பாயிண்ட் என்னென்னா, எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு என்ன அமைப்பு இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குது, உங்களுக்கு அந்த நண்பனால் நன்மைகள் உண்டா, அந்த நண்பனால் பிரச்சனைகள் உண்டாங்கிறத உங்கள் ஜாதகம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. இன்னும் ஒருபடி மேலே போய் இது ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுவாங்க. அந்த பைபாஸ்ல என்ன ஆகும், அது ஒரு கற்பனையாக அந்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். அதாவது சம்பந்தமே இல்லாத அந்நியர்களால ஒரு விஷயம் வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு வடிவேல் படத்துல ஒரு காமெடி உண்டு. ஒரு டீ கடை நடந்துட்டு இருக்கும், ஒரு சண்டை நடக்கும். அந்த சண்டையில ஒருத்தரை ஒருத்தன் அடிச்சுக்குவான். அந்த நெரு பத்திக்கிட்டு எரியும் அந்த கடை. கடைசியில இவங்க ரெண்டு பேரும் தோள்ல கையை போட்டுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த கடைக்காரனுக்கு லாஸ் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு நிலை, சம்பந்தமே இல்லாத அந்நியர்களால, மூன்றாவது நபர்களால. ஒரு உதாரணத்துக்கு அரசியல்வாதிகள் வர்றாங்க, அங்க இல்ல ரெண்டு குடிகாரர்கள் வர்றாங்க, அந்த இடத்துல ஒரு கலவரம் ஆகுது அப்படின்னா அது இவங்களுக்கு பொருள் நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதுக்கு யார் காரணம்? அவங்க ஜாதகம் சொல்லிடும், உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, இதையும் கவனமா வச்சுக்கோங்க. அப்ப இந்த எதிர்ப்புகள் நமக்கு எங்கிருந்தெல்லாம் கூட வரலாம். அப்ப நம்ம தனியா செஞ்கிறது நமக்கு லாபத்தை தருமா, சேர்ந்து செஞ்சா லாபத்தை தருமா, இல்ல சேர்ந்து செய்யறதுலயுமே ஒரு பிரச்சனைகள் காத்திருக்கா அப்படிங்கிற எச்சரிக்கையே உங்க ஜாதகம் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிடும். அதனால கட்டாயம் அவங்க ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு பண்றாங்க அப்படின்னா அது அவங்க நம்ம சொன்னாலாம் ஏத்துக்க மாட்டாங்க. ஏம்மா எனக்கு நல்ல வாய்ப்பு வருது, ஏன்னா அவங்கள பொறுத்தளவில் டீ கடை வச்சிருக்கிறதுக்கு ஒரு பேக்கரி ஆரம்பிக்கிறதுங்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நான் ஒரு பேக்கரிக்கு ஓனருங்கிறது எப்படி, நான் டீ கடை வச்சிருக்கேன்னு சொல்றது எப்படி, அப்படிப்பட்ட வாய்ப்பை என்னமோ நம்ம கெடுக்கிற மாதிரி நினைச்சுக்குவாங்க நிறைய பேர். அப்படின்னு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நம்ம சொல்லணும். அப்படியா சூப்பரா இருக்குங்க, ஓஹோன்னு வருவீங்கன்னு நம்ம சொல்லணுங்கிறது தான் அவங்க எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா என்ன பண்றது, சில ஜாதகங்கள்ல மட்டும்தான் நம்மளால அப்படி சொல்ல முடியுது. பல ஜாதகங்கள் அவங்க ஜாதகத்தினுடைய தன்மையை பொறுத்து கஷ்டங்கள் இப்படியும் வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை சொன்னுச்சுன்னா அதை நம்ம வேண்டாம் பண்ணாதீங்க. அதுக்கு நம்ம அதிகமாவே நம்ம சொல்லியிருக்கோம். சில லக்னங்கள் போகும்போது தயவு செஞ்சு அப்படியெல்லாம் மாட்டிக்காதீங்க. மிதுன லக்னமோ Kanni லக்னமோ Dhanusu லக்னமோ மீன லக்னமோ போகுதுன்னா உங்களுக்கு இப்படியெல்லாம் ஆசை காட்டுவாங்க, அதெல்லாம் அகப்பட்டுடாதீங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே சொல்லிட முடியுது இல்லையா?
கண்டிப்பாக. இப்போ இதே மாதிரி தான் நல்லா போயின்னு இருக்கிற தொழிலை வந்து இன்னொரு எதையாட்டி செய்ய சேர்ந்து செய்யன்னு சொல்லுவாங்க. நல்லா தானே பேக்கரி போயின்னு இருக்குது, கூட ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி ஆரம்பி, அதுவும் ஈவினிங் நேரத்தில் ஆரம்பி அப்படிங்கிறது யாராட்டி ஒரு தூண்டுதல் அப்படிங்கிறது இருக்கும். நல்லா போயின்னு இருக்கிற ஒரு பேக்கரியை ஃபுட் கோர்ட் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்து அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பக்கத்தில் ஒரு ஸ்டோர் கடைக்கு வா வாடகைக்கு வாங்கி அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தோத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. முதல்ல நமக்கு எது வருமானம் வரும், என்னால் எது கெப்பாசிட்டி, என்னால் எதை செய்ய முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த பிஸ்னஸ்க்காக வரக்கூடிய பணம்ங்கிறது போட்ட பணங்கிறது திருப்பி வருமா அப்படிங்கிறதையும் அவங்க பார்க்கணும். ஏன்னா எனக்கு இவ்வளோ இன்னைக்கு நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா அதில் ரெண்டாக வந்ததுன்னா உங்களுக்கு லாபம், அன்றைய தேவைக்கு மட்டும் வருது அப்படின்னா அது மீடியமாக தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நண்பர்கள். நிறைய பேருக்கு அது தெரியாது. அது தெரியாம தான் அந்த தொழில் தொழில் தொழில்னு இந்த சார் சொல்லுவாங்க எப்போதுமே, ஒன்று போட்டு ஒன்று எடுக்கலாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் ஒன்று போட்டு அது ஒன்றே வரமாட்டேங்கிறதுங்கிறது அவங்களுக்கு தெரியல.
கரெக்ட்.
அந்த ஆசையின் காரணமாக எண்ணத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறது அவங்க தொழிலில் இன்னைக்கு நடந்துரும் நாளைக்கு நடந்துரும்னு போட்டு போட்டு அவங்களுடைய நஷ்டம் அப்படிங்கிறது திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரும் கடனாக இருக்கும். அந்த கடனை சமாளிக்க முடியாம தான் வர்றாங்க. முதல்ல நீங்க சொல்ற மாதிரி ஒரு நிர்ணயம் பண்ணிட்டு தான் கேட்கவே வருவாங்க அஸ்ட்ராலஜிஸ்ட்டை.
கண்டிப்பா.
எப்படி எப்படின்னா, நான் இந்த பிஸ்னஸ் பண்ண போறேன், இதுக்கெல்லாமே ரெடி பண்ணிட்டேன், இந்த அப்ரூவல் எல்லாமே வாங்கிட்டேன், பண்ணலாமான்னு கேட்க வருவாங்க. நம்ம சொல்லும்போது இங்க வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு வேஸ்ட்டு அப்படிங்கிறத சொல்லும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது அந்த ஜாதகருக்கு அந்த இடத்துல கிடைக்காது. உடனே அடுத்த கேள்வி, என் பொண்டாட்டி பேர்ல பண்ணலாமா, குழந்தைகள் பேர்ல, இந்த ஜாதகங்கள் வருதானா? கண்டிப்பாக வருது.
எப்படியாவது நான் பண்ணிடணும், அதை ஏதாவது ஒரு ரூபத்துல நான் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. நீ யார் பேர்ல வேணாலும் ஆரம்பிச்சுக்கோ, பண்றது நீ தானே, வரவு செலவு பார்க்கறது நீ தானே.
அந்த முதலீடுங்கிறது உன்னுடைய பணம், உன்னுங்களுடைய பணம்ங்கிறது அந்த இடத்துல அங்க முழுமையாக திருப்பி கிடைக்காது அப்படிங்கிறதா நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா
ஆனா மனசு வலிக்க கூடாதே அப்படிங்கிறதாக பல விதமாக நம்ம சொல்லி பார்க்குறோம். அவங்களுக்கு அது ஏத்துக்க முடியல, அதை அக்செப்ட் பண்ண முடியல.
முடியல.
ஆனா அதே ஒரு ஒரு வருடம் கழித்தோ ஆறு மாதம் கழித்தோ போட்டதை கோட்டை விட்டுட்டேன், இனி என்ன செய்யறதுங்கிற ஒரு கேள்விக்கு வருவாங்க. அவங்களும் அதே கேள்விக்கு தான் வருவாங்க, என்ன பண்றதுன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்பதான் சொல்லுவோம், ஏங்க அன்னைக்கு அதைத்தானங்க சொன்னோம், பண்ணாதீங்க செய்யாதீங்க, முதலீடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல பண்ணக்கூடாது, உங்களுக்கு போட்ட பணம் திருப்பி கிடைக்காது அப்படிங்கிறது சொல்லுவோம். யாருமே அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு அங்க இருக்காது.
கண்டிப்பா. இதைத்தான் நம்ம சார் எழுதின காலத்தில் பயணத்துல ஒரு கதையின் மூலமா வரும். ஒருத்தருக்கு வெளிநாடு போகுங்கன்னு சொல்லும்போது அவர் காது கொடுத்து கேட்க மாட்டாரு. தொழில் செய்யற தாட்டில் தான் அவர் இருப்பார். தொழில் செஞ்சா நஷ்டம் ஆயிடுவேங்கன்னு சொல்லியும் கேட்காம அந்த தொழிலை ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு தொழில் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு அப்புறம் அந்த தொழிலை அவரால் ரன் பண்ண முடியல. கடன், ஒரு வீட்டை கட்டுறாரு, கடன் ஆயிடுது. அந்த நேரத்துல திரும்ப அந்த கடன் அடைக்கிறதுக்கு நான் வெளிநாடு போகலாமான்னு அந்த கேள்வியை கேட்டு வர்றாரு. இப்போ உனக்கு தொழில் நல்லா தான் இருக்கும், நீ தொழிலை பண்ணு, வெளிநாடு போகாதன்னா இந்த தொழிலை லீஸுக்கு விட்டுட்டு அவர் மறுபடியும் வெளிநாடு போயிடுறாரு. அங்கே போய் கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியலன்னு திரும்ப வர்றாரு. இப்போ அந்த ஒரு அழகா ஒரு காலம் அறிந்து பயணிச்சாதான் அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதனால எதை செய்யணுமோ அந்த நேரத்துல அதை செய். நீ உனக்கு நல்லா இல்லைங்கிற நேரத்துல நீ எவ்வளோதான் போராடினாலும் அந்த போராட்டம், நிறைய பேர் இந்த ஷேர் மார்க்கெட்டில் விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கணும்னு நினைக்கிற மாதிரி தான் நிறைய பேர் தொழிலில் முதலீடை கொட்டி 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 எல்லாத்தையும் பொண்டாட்டி நகையிலேருந்து பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்ச சேமிப்புலேருந்து எல்லாத்தையும் அதில் போயிட்டு கடைசியில் ஜீரோவில் வந்து நின்றுட்டு நம்மக்கிட்ட வரும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தப்படக்கூடியது. எதையுமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுங்களேன். ஏன் ஆரம்பித்து ஒரு சிலர் பாதியிலையாவது வந்து கேட்பாங்க, நான் தொடங்கிட்டேங்க, கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேங்க, ஆரம்பிக்கலாமா? ஏன்னா கொடுத்த அட்வான்ஸை நான் திருப்பி வாங்கிட முடியுங்கிற அளவில் வருவாங்க. ஒரு சிலர் கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து அதை ஷோ பண்ணி பொருள்லாம் வாங்கி அடுக்கி வச்சுட்டு நான் இந்த தேதியில் ஆரம்பித்தா நல்லா இருக்குமான்னு கேட்டு வருவாங்க. அப்போ நமக்கு தான் அதை சொல்றதுக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லணும்.
அதுல ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கடையோட பேர் நிர்ணயம் பண்றதுக்கு வருவாங்க. இந்த கடைக்கு எந்த பேர் வச்சா நல்லா இருக்கும் சொல்லுங்கன்னு. ஐயா நீங்க தொழில் பண்ணக்கூடாது, பிசினஸ் பேர் வச்சா ஓடிருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அந்த பேர் அப்படிங்கிறது எதுக்கு?
தொழிலே பண்ணக்கூடாது, அதுல பேர் வச்சா ஓடிடுமா?
அது நூறு பர்சன்டேஜ் பலமா இருந்தாதான் அந்த பேர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக உங்களுக்கு இன்னும் இரநூறு பர்சன்டேஜாக கொண்டு விடும். ஆனால் இங்கேயே மைனஸாக இருக்கும்போது இதை நீங்கள் எதை ப்ளஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் அவங்கள்ட்ட நம்ம சொல்கிறது. உண்மையிலேயே இதெல்லாம் நடக்குதான்னா பார்க்கும்போது கிரகங்கள் அவ்வளோத்துக்கு வேலை பார்க்குதா? அந்த நட்சத்திரங்கள் வழியாக ஒரு நீங்க சொல்ற மாதிரி தான் இந்த நாலு லக்னங்கள் போகும்போது தொழில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சிலருக்கு வந்து இந்த கும்ப லக்னம் போச்சு அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு லார்ஜ் பிஸ்னஸ், அது ஷார்ட் டைம் எதையாட்டி பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணி தோத்தவங்களும் இருப்பாங்க. ஐயா கும்ப லக்னத்துக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் அதிபதி புத பகவான், உங்களுக்கு மனம்ங்கிறது கரெக்டாக இயங்காது, பிஸ்னஸ்க்கு உங்களுடைய ஆசை தான் எதிரின்னு சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. நிறைய லக்னங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கு. சிம்ம லக்னத்துக்கு சொல்லியிருக்கோம், அஞ்சு எட்டுக்கு அதிபதின்னு சொல்லியிருக்கோம்.
கரெக்டு. ம்.
நிறைய லக்னங்கள் இந்த மாதிரி சொன்னாலுமே அவங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது இருக்க மாட்டேங்கிறது.
கண்டிப்பாக இருக்கிறதில்ல.
அது வந்து டோட்டலாக அவங்க மறந்துடுறாங்க. நீங்க சொல்ற மாதிரி தான் எல்லாத்தையும் ஆரம்பிச்சுட்டு அங்க முடிவுக்கு வரும்போது தான் நம்மள்ட்ட வந்து இது பெரிய அளவு வளர்ந்துருச்சு, இதை எப்படி குறைக்கிறது?
ம். கண்டிப்பாக. இந்த பேரை சொன்னோன்னே எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகம் வருது. நம்மக்கிட்ட ஒரு கிளைண்ட்டு ஜாதகம் பார்க்க வந்துட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், அந்த பேர் வைக்கிறதுக்காக கேட்டு வந்தாங்க. அவங்க ஜவுளி கடை ஆரம்பிக்கிறாங்க, மீனாட்சிங்கிற பேர் மீனாட்சி ஜவுளி ஸ்டோர்னு ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மீனாட்சிங்கிற மதுரையில் வந்து மீனாட்சிங்கிற பேர் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? இப்போ எங்கே பார்த்தாலும் மீனாட்சி கலை நல்ல வளர்ச்சி அடைந்த கடைகள் அதில் தான் இருக்கும். அப்போ நம்மளும் அந்த பேரை வச்சா வளர்ச்சி அடைஞ்சலான்னு ஆசைப்பட்டு தான் வந்தாங்க. அப்போ சொன்னேன், இந்த கடையை நீ எதுக்குப்பா ஆரம்பிக்கிற அப்படின்னு சொன்னேன். இது எங்கள் அப்பாவுடைய ஆசை, நான் கடை வச்சு ஓனர் ஆகணும், ஏன்னா அப்போ தான் ஓனர்னா தான் கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நீ தயவு செஞ்சு உங்கள் அப்பா பேச்சு இந்த விஷயத்தில் நீ கேட்காத, நீ என்ன படிச்சிருக்கியோ, அந்த பையன் வந்து மெடிக்கல் படிச்சிருக்கான், நீ அதுக்கு தகுந்த மாதிரி லைனில் போ, அதுதான் உனக்கு ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும், அப்பாவுக்காக நீ இதை பண்ணினா உன் லைஃபே வீணாக போயிடும் அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை, அப்பா முடிவு பண்ணிட்டாரு, நான் அதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி செய்கிறான். அதே மாதிரி மீனாட்சி ஜவுளி கடை தான் ஆரம்பிக்கிறான். நம்ம ஆரம்பித்து ஒரு ரெண்டு வருஷம் கூட அவனால் ரன் பண்ண முடியலை. கடையை வச்சு ஷோவுக்கு கடையை வைக்கிறாங்க, அது பிஸ்னஸ் ஆகலை அப்படின்னு அப்புறம் லைனில் போகிறாங்க. ஒரு வண்டி எடுத்துகிட்டு வண்டிக்கு வாடகை கொடுத்துட்டு லைனில் போய் சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்போவும் அவங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடையாது. அப்புறம் இதுக்கு மேலே நடத்த முடியாது, அதுக்கு நான் படித்த படிப்புக்கு வேலைக்கு போனாலே எனக்கு மாத சம்பளம் நிற்கும், எனக்கு இதில் கையில் ஒரு பைசா கூட நிற்கலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பையன் வேறு மெடிக்கல் ஷாப்புக்கு வேலைக்கு போகிறான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு கல்யாணமே ஆச்சு. அது ஒரு வேறு விஷயம். இப்படி நம்ம சொல்லும்போது அதை அவங்க கேட்கறதே இல்லை. அப்பா மனசு கோணக்கூடாது, அம்மா மனசு கோணக்கூடாது, சொந்தக்காரங்களை பகச்சிக்க கூடாதுன்னு வாழ்க்கையை தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை இல்லை, இது வந்து இந்த கௌரவம் பார்த்து தொழில் செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேரக்டர் இல்லை.
கட்டாயம் அதுதான்
இதை செஞ்சாதான் எனக்கு இது கௌரவம், இதனால தான் எனக்கு அந்த நிகழ்வுங்கிறது நடக்குங்கிறது தவறான புரிதல். நீங்கள் சொன்ன மாதிரி தான் அப்பா பேச்சை கேட்டு வருமானத்துக்காக போகாத, பிஸ்னஸ்க்காக போகாத, அது உனக்கு பெரும் நஷ்டங்கிறது இருக்கும். சிலர் தந்தைக்காக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு பண்ணுவாங்க, அவங்களுக்கு அங்கே நிம்மதியோ திருப்தியோங்கிறது இருக்காது.
இருக்காது.
ஏதோ ஒரு மெக்கானிக்கல் லைஃப் மாதிரி போவாங்க. லாபமும் இருக்குமானா லாபமும் இருக்காது. அதனால பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்ச்சி கொடுக்காது. குடும்ப சூழ்நிலைகளும் அந்த சரியாக கவனிக்க முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்குது. பார்த்த ஜாதகங்கள் தான் மிக பிரமிப்பு. சார் சொல்லுவாங்க, அப்பா பின்னாடி அப்பா சொல்ற பேச்சை நீ ஆரம்பிக்காத அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
தொழில தந்தையோட கவனம்ங்கிறது இருக்கணும், தந்தையோட பேச்சுங்கிறது அங்க இருக்கக்கூடாது.
உபதேசத்தை கேட்டுக்கோ, ஆனா அவங்க சொல்றபடி நடக்குமான்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருன்னு சொல்லுவோம். எப்போதுமே சொல்லுவோம், ஒரு முடிவை உடனே எடுக்காதீங்க, ஒரு நாள் விட்டு அதை எடுங்க. உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கடந்த காலங்கள்லங்கிறது கொஞ்சம் பாருங்க, அதுக்கப்புறம் முன்னாடி வாங்க. இந்த இந்த கௌரவத்துக்காக தொழில் பண்ணி தோத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு இந்த தொழில் பண்ணாதான் இது சிறக்கும், நான் இதை எடுத்து தான் செய்யணும், கண்டிப்பாக கிடையாது. அப்படியெல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. சிலர் சொல்லுவாங்கல்லவா, இதுக்காக இதை செஞ்சேன், இதுக்காக இதை பண்ணேன், கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு என்ன வருமோ, தொழில்னா தொழில், வேலைன்னா வேலை, அதை மாத்திரம் பாருங்க. வேலைங்கிறது உள்ளூர் வேலையா வெளியூர் வேலையா, நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு வேலை தான் பார்க்கணும்னு உங்களுடைய ஜாதக அமைப்பு இருக்குதா, அமைதியா எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு தயவு செய்து வேலைக்கு போங்க. உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லுவோம். தொழில் பண்ணணுமா, உங்களுக்கு எந்த காலகட்டத்தில் அது சிறக்கும், எப்போ நம்ம அமைதியா இருக்கணும். அப் நான் ஆரம்பிச்சிட்டேன், எப்படி கொண்டு போகிறது, அமைதியாகவே கொண்டு போங்க. அதுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் எதையுமே பண்ணாதீங்க. இப்போ சொல்கிற மாதிரி மீன லக்னத்துக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. கடக லக்னத்திலேயே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், மீன லக்னம் பத்து வருஷம் என்ன பண்ணணும்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. இப்போ பண்ணதை அப்படியே பண்ணுங்க. அதுக்காக ஒரு சேர் கூட வாங்கி போடாதீங்க, அது கூட உங்களுக்கு நஷ்டம்தான். அந்த பணம் அதிகமாக கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அது உங்களுக்கு தொழில் நஷ்டம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் வரும். அதை நீங்கள் பெருசுப்படுத்தவோ இல்லைன்னா வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அதை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா அதில் பெரும் இழப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பா. இதுல இன்னொரு விஷயமும் பதிவு பண்ண வேண்டியது இருக்கு. இந்த கௌரவத்திற்காக வேலைன்னு நீங்க சொன்னீங்களே, அந்த சூழ்நிலை தான். அதாவது நகைக்கடை ஒருத்தர் விற்கிறாரு, நகைக்கடை வச்சு கடனாளியாகி தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களும் அதிகமாக இருக்காங்க. வெறும் பழைய எறும்பு கடை, பழைய பேப்பர் கடை வச்சு வீட்டுக்கு மாடி வீடு மூணு வீடு நாலு வீடு கட்டினவங்களும் இருக்காங்க. அப்போது நம்ம வெளியில சொல்லும் போது நகைக்கடைன்னா எவ்வளோ கெத்தாக சொல்லிக்குவோம், இதே பழைய எறும்பு கடை அப்படியே அந்த முகத்தை ஒரு மாதிரியை சுழிச்சுக்குவாங்க. ஆனால் இங்கே கௌரவம்ங்கிறது பார்க்கக்கூடிய வேலையிலையோ செயல்லையோ கிடையாது, அவங்களுக்கு அதுலேருந்து என்ன பெனிஃபிட் வருது அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அப்போ இவ் அவங்க ஜாதகத்தில் என்ன இருக்குது? இப்போ சனி பகவான் பத்தாம் வீட்டோட சம்மந்தப்பட்டாருன்னா நீ கௌரவத்துக்காக தொழில் பண்ணாத, கௌரவமே அங்கே பார்க்காம தொழில் பண்ண ஜெயிச்சிடுவாருன்னு சொல்லலாம். இதே பத்தாவது வீட்டில் குரு இருக்காருன்னா நீ கௌரவமாக தான் தொழில் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்படி உங்களுக்கு என்ன அமைப்பு இருக்குது? அவன் பண்ணுறான், ஏற்ற வீட்டுக்காரன் மா நாலு மாடி கட்டுறான்னா நான் கட்ட முடியாது, எனக்கு அந்த அமைப்பு இருந்தால் தான் நான் கட்ட முடியும். அப்போது எனக்கு என்ன அமைப்பு இருக்குங்கன்னு உங்கள் ஜாதகத்தை பாருங்க. அதுக்கு நாங்கள் சொல்கிறத நீங்கள் நம்ப வேண்டாங்க. நீங்கள் ஜாதகம்னா என்ன, அதுக்குள்ளே என்ன இருக்குது, நம்ம என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், நமக்கு எந்த வழி. இப்போ கூகுள் மேப்பு ஒரு சில நேரங்களில் தப்பாக நம்மளை சுற்றி விடும். அது நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். நம்ம பக்கத்துல இருந்து இதுதான் தெரிஞ்சால் கூட கூகுள் மேப்பு வேற சுத்து வழியை காமிக்கும். ஆனால் சில நேரங்கள் ரொம்ப நெருக்கடியான இக்கட்டான சூழ்நிலைகளில் அது சரியாக நம்மளை கொண்டு போய் அந்த பாயிண்ட்ல நிப்பாட்டும் பாருங்க. அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஜோதிடம் நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம், ஏமாந்துருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் படிக்க கற்றுக்கிட்டீங்க, படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாயிண்ட் கூட நீங்கள் ஏமாற மாட்டீங்க. கண்டிப்பாக நமக்கு என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அந்த வழியில் நீங்கள் பயணிக்கும் போது கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு உண்டு.
ஓகே மேம், இது போல ஒரு மீண்டும் நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.